போர் பாதிப்பு குறித்து ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஒமர் அப்துல்லா இன்று ஆலோசனை. பாகிஸ்தான் நடத்திய தாக்குதல் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் ஆய்வு மேற்கொள்கிறார். இந்தியா பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் அளவில் இன்று பேச்சுவார்த்தை. போர் நிறுத்தத்தை உறுதி செய்வது குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் ஆலோசனை நடத்த முடிவு. அமைதி திரும்பியதை தொடர்ந்து பஞ்சாப் மாநிலத்தில் ரத்து செய்யப்பட்ட ரயில்கள் நேற்றிரவு முதல் மீண்டும் இயக்கம். ரயில் சேவை தொடங்கியதால் பயணிகள் மகிழ்ச்சி. அணு ஆயுதம் தொடர்பாக ஈரான் அமெரிக்கா இடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி. ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் குறித்து மீண்டும் விவாதிக்க முடிவு. ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களில் சிக்கி தவித்த தமிழ்நாடு மாணவர்கள் மேலும் முப்பத்து மூன்று பேர் சென்னை வருகை. தங்களை பத்திரமாக மீட்க நடவடிக்கை மேற்கொண்ட தமிழ்நாடு அரசுக்கு மாணவர்கள் நன்றி தெரிவிப்பு. நீதிமன்றத்தின் கண்ணியத்தை சீர்குலைப்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக பதவியேற்க உள்ள பி ஆர் கவாய் உறுதி. பாகிஸ்தானில் இயங்கி வந்த ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டதாக செயற்கைக்கோள் படங்களுடன் முப்படை அதிகாரிகள் விளக்கம். புல்வாமா தாக்குதல் நடத்தியவர்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அறிவிப்பு. அப்பாவி பொதுமக்களை தாக்கியதால் பாகிஸ்தான் ராணுவ நிலைகளும் தகர்க்கப்பட்டதாக பேட்டி. பாகிஸ்தான் தீவிரவாதம் குறித்து ஐநா பாதுகாப்பு குழுவிடம் முறையிட இந்தியா முடிவு. தீவிரவாத அமைப்புகள் மீது தடைகளை விதிக்கும் குழுவிடம் ஆதாரங்களுடன் புகார் அளிக்க திட்டம். ரயில்வே பட்ஜெட்டில் நடப்பாண்டு தமிழ்நாட்டிற்கு ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு. எட்டு புதிய ரயில் பாதைகளுக்கு அறுநூற்று பனிரெண்டு கோடி ரூபாய் நிதி. காஷ்மீர் விவகாரத்தில் அமெரிக்காவின் சமரசத்தை இந்தியா ஏற்காது. தீவிரவாதத்தை பாகிஸ்தான் கைவிடும் வரை சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் என்றும் ஒன்றிய அரசு திட்டவட்டம். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் மதுரையில் கோலாகலம். பச்சை பட்டுடுத்தி தங்க குதிரையில் பயணித்து ஆற்றில் இறங்கிய கள்ளழகரை வழிபட்ட பொதுமக்கள்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர கேரள அரசு முடிவு. அரசியலமைப்பு உத்தரவாதம் அளித்துள்ள மத சுதந்திரத்தை வக்ஃபு திருத்த சட்டம் மீறுவதாக உள்ளது என குற்றச்சாட்டு. அந்தமான் கடல் பகுதியில் நாளை தென்மேற்கு பருவமழை தொடங்க வாய்ப்பு. தமிழ்நாடு புதுச்சேரியில் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை மழை பெய்யக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தகவல். பாதியில் நிறுத்தப்பட்ட ஐபிஎல் போட்டிகளை இந்த வாரத்திலேயே மீண்டும் தொடங்க பிசிசிஐ முடிவு. இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைக்கு பிறகு அட்டவணையை வெளியிட திட்டம். ஐபிஎல் கிரிக்கெட் தொடர் மீண்டும் விரைவில் தொடங்க உள்ளதால் பயிற்சியை தொடங்கிய குஜராத் டைட்டன்ஸ். வெளிநாட்டு வீரர்களை திரும்ப அழைத்து வர நடவடிக்கை எடுத்து வரும் ஐபிஎல் அணிகள்.